தெய்வீக திருமகன் ஐயா அவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் ஜெயந்தி விழா அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவும் மிகவும் சீரோடு சிறப்போடு நடந்து முடிந்து சிதேதேவ் மாண்பு மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை சென்ற எத்தனாந்தேதினோ போனங்க இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தி இருபத்தஞ்சி பத்து இருபத்தஞ்சு வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அதை திருவுருவ சிலைக்கு சாத்திவிட்டு இன்றைக்கு அங்கேருந்து காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்மந்தப்பட்ட அந்த உரி டெஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சி தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது செய்தியாளர் சந்திப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் உருட்டிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி டீமுக்கு உள்ள தகுதி படைத்தவர்கள் வந்து அவங்க தான் நிரூபித்திருக்கார்

துரோகம் சொல்லுங்க சரிப்பா பொய் சொல்வதில் நோபல் பரிசே தரலான்னு டிடிவி சொல்லி இருக்கிறாரு யாருக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு நோபல் பரிசே தரலாம் பொய் சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார் நாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாரு அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வியாக கேளுங்க திருவண்ணாத்திர மரும ஓடி ஓபிஎஸ் மீன்னாங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆகிருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்கள் அதிகமா இருக்கனால இறைவன் அருளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக வந்து இப்போ கழகத்தில் இறங்குகிற பொதுச்செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டுக் கொடுப்பானா அது எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறேன் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அந்த தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்றது இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவுடன் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பிறந்து நீக்கிய பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் கொடநாடு கொலை வழக்கில் இவர் தான் ஏ ஒன் எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏன் பிடிச்சி உள்ளே போடுக்கலாம் நாங்களாம் வேணாங்கிறோம் சட்டப்படி போடுக தண்ணி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னாக இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்றாங்க திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் போட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் இருந்ததுன்னா கொடநாடு வழக்கு இப்போ உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பண்ண ஏன் ஏ ஒன்னாக இருக்கிற ஏன் பிடிப்பிச்சு ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் வந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுக்குறாங்க ஒன்றில் கருத்துங்க சார் அதாவதுங்க இது தினகன் ஓபிஎஸ் செங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலமாக நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் சேர்ந்தாருன்னு அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாது வச்சிருக்காங்க இது பொதுக்குழுவுடைய தீர்மானம் சசிகலாமா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிட்டு நம்ம என்ன செய்யல அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு வெயிட்டன்சி வெயிட்டன்சி அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்கு சொல்கிறேன் பாப்பா பாப்பா இரு நானும் சொல்கிறேன் வெயிட்டன்சி உங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்செயலாளர் ஆனால் பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலன்னு சொல்லி செங்கோட்டையில வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாவது நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏ ஓபிஎஸ்கிட்ட தினகரன்ட்டு அந்தமாக எல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையுடன் ஒவ்வொருத்தரும் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அந்நூற்றி ஐம்பது எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்கிறார் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸை சொல்லியிருக்காரு அவரோட இப்போ செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அந்த அவங்களோடலாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோடு நீக்கினது அவர் பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியர் சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பார் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்துருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெலாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டியும் திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அப்படி எடப்பாடி என்ன கேட்டீங்க சரிப்பா சா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனா உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு வெற்றி வைக்க நல்லா கேளுங்க நாலரை வருஷமா அந்த ஆட்சி மின்சார கட்டணம் உயர்வு தொத்துவரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்றைக்கி ஆயிரரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலையுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காங்க இந்த அதிருப்தி நீங்க சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமர்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்செழுக்கிறாங்க ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு காஷ்மா கடையில் விலை என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து துளைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு ஈடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமா எழுந்துட்டாங்களோ ச அவர் புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியனுங்கிற எல்லா தீர்மானமும் அதுக்கு ஸ்பெஷலியாக ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை ஆக்குவோம் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சித் தலைவராகவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபு தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சார் யாரும் மன்னிக்க கூடாது சேர்க்கவும் முடியாதுன்னு சொல்லி எட்டு ஒன்று தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுகிறதுங்க மனமாவது சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோடு இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனமும் வந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவரும் நியாயமாக உழைப்பார்கள் ரெட்டை வசம் போடுவாரான்னு சேர்த்துக்கலாம் தேர்தல் நேரத்தில் அப்படி அடிக்கடி நடக்குது பலவீனமாக இருக்காதா சார் ராஜிக்கா எந்த பலவீனம் கிடையாதுங்க நோக்கா நோயாளி இருக்காருல்ல அவன் தான் பலவீனமாக இருப்பான் நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கேன் எங்களை பாருங்க யாராவது பலவீனமாக இருக்கோம் நீங்கள் எடப்பாடியை பாருங்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறேன் எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா மற்ற குரலுக்கு அவர் கோரலுக்கு பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியிலேருந்து நிற்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிக்கணும் அந்த அம்மா கூடயும் இருக்கிற ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிக்கணும் இல்லை இதா தெய்வ திருமணம் சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டே எல்லோரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுகிறார் நிமிந்து பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியர்க்கு உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர் அவரை எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்குள்ளே கொடுக்கணும் நான் தேவர் டிடிபி தினகரன் மக்களுக்கு ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே நாரி போய் கிடைக்குது முதல் நாளே முதல் கோடல் முற்று கோடல் அப்படின்னா அதிமுக வந்து செங்கோடு எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்க போனா எடுத்த மரியாதை இல்லைன்னு சொல்றீங்க எங்க இங்கதான் ராஜாவா இருக்காருங்க செங்கோட்டை இப்ப அங்க பூஜா தூக்குற மாதிரி போயிட்டாங்க சந்திப்பு ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார் மறைமுகமா போனது கூட உங்களை மாதிரி நம்மள மாதிரி ஆளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கு தகவல் வந்துருச்சு போட்டோ ஓட ஆவணத்துறைக்கு அங்கே பேசுறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுறாங்க இவன் ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கு அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடிஞ்ச அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேன்னா அப்படி பார்த்தா பார்த்த ராஜ் ராகுல் காந்தி சின்ன கார்கே இருக்கார் அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிறவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனால் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களோ ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்தது காரணம் நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்களாம் நெய்க்கு இருக்கார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்திங்கன்னா சோடு இருக்காது வீடியோ போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்லப்பா குமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீனா அது வெளியேறேனாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக கொல்லி எடுக்கிறாங்க உட்காந்து பொருளாளராக இருந்தால் என்ன சொல்வாங்களா மாட்டாங்க அண்ணன் எப்போ போவாங்க என்ன எப்போ காலியாகனு பார்ப்போம் வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையின் வீட்டில் போய் பார்க்குறோம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சு நினைக்கிறது எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க எனக்கு போய் சும்மா கிடந்ததால மாவட்ட செயலாளர் இருக்காங்க ரோட்டில் கிடந்தவெல்லாம் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மார் எடுத்த கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கு பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் எங்கள் அதிமுக வெற்றி வாய்ப்பு எழுந்துருச்சு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இரநூத்தி முப்பது தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போகும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் செங்கோட்டையா அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் வந்து போய் பார்ப்போம் எல்லோரும் நாங்களும் பார்க்குறோம் ஏக இதெல்லாம் வெத்து அண்ணா அண்ணாத்திற்கால எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் பெடிபி ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்கறதுங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் என்ன போல சொல்கிறீங்க ஒரு எலெக்ஷன்னாக இருக்குது செல்லூர் ராஜு ராஜன் செலப்பா உதயகுமாரில் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் முந்தைய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான உடைய எல்லா இடத்துல வரவே இருப்போம் வந்தார் இல்லையா இப்போ எல்லாமும் மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஸ்பெஷல் என்னென்னு பாருங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா ஓபிஎஸ் அதில் ஆம்ப முக்கால் போய் சேர்ந்து எதுலேயும் சேர்ந்து போகிறாங்க நமக்கு என்ன எடப்பாடி ஒரு மோசமான அவர் எதில் சேர்ந்தால் நமக்கு என்ன எங்கள் இதில் நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் கட்சியில் ஒரு டிசிப்ளின் வேணுங்க நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பழையுங்க இவர் டி எஸ்பி உட்காந்துருப்பார் டிஎஸ்பி வணக்கம் சொல்லுவார் டிஎஸ்பி உட்காந்து இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்லுவார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்லுவார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்கிறார் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்றாரு அதான் கட்டுப்பாடு சரிப்பா நாலு பேர் ஒன்று செய்கிறதுனால தென் மாவட்டம் ஓட்டு பாதிக்காத ஓட்டு தென் மாவட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க நீங்கள் மதுரை அங்கேருந்து கமிதியில் பார்த்த நிறுவனங்கள் கேளுங்க எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பங்கள் எடப்பாடியார்கள் கேளுங்க அவ்வளோ மக்கள் அன்போடு வர வைத்து ஆலத்தை எடுத்து ஆரத்தி எடுத்து போட்டு வச்சு முடியலை இங்கே யாரும் போக முடியல அங்கே பார்த்துக்கல தள்ள முல்லை அரசியல் அந்த இருக்கும்போது நல்லா இருக்கு வணக்கம் தமிழக முதல்வர் வந்து பசுமன் முத்துராமல் இங்கே தேவருக்கு பெருமை சேர்த்தது அவருக்கான அந்த திட்டங்கள் ஃபுல்லாக செஞ்சிருப்பெல்லாம் நாங்கள் அந்த சிலை வச்சது இல்லாமல் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சுருப்பாருங்க நாங்கள் முதலமைச்சராக போது செஞ்சிருப்போம் திடீர் கடையில் லிஸ்ட்டு கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யாரும் உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புகிறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது எங்க இதெல்லாம் இதெல்லாம் எவனும் கெட்ட நிற்க முடியாது ஏதாவது நாங்களும் பார்த்துருக்கோம் இப்ப மாண்பு மிக எடப்பாடியார் அவர்கள் உத்திராவி தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணுன்னு கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் கேட்குறாங்க நான் இனிமையாக வரவேற்போம் பகிழ்வோடு வழிமுழைகிறேங்கிறாரு வேற பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கு என்ன பாரத சொல்லி பார்க்க ஒரு நாள் அங்கிட்டு போக முடியாது என்ன சொல்றாருன்னா எடப்பாடி வந்து கட்சி அழைச்சிக்கிட்டு வராருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்போ அவர் எங்க அவர் எங்களுக்கு ஜூனியர் தப்பி நீ அவரை போய் பெரிய பற்றிகளை கேளுப்ப யாராவது சேகர்பாபு எனக்கு வயசுக்கு ஒன்றா என்ன நீ நான் தான் எம்ஜிஆர் காலத்திலருந்து இருக்கிற நேரத்தெல்லாம் சொல்கிறேன் அது வேணாம் தம்பி தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆராக வந்து தேர்தல் ஆணைய எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக எதிர்க்குது அதிமுக வரவேற்குது உங்களுடைய அந்த வரவேற்புக்கான காரணம் அது விஷயம் என்னன்னாங்க நீங்கள் எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லை அதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு பாரம் கொடுக்குறோம் இறந்தவர்களும் நீக்கணும் வெளியூரும் நீக்கணும் இதை சொல்கிறான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்ட்டுகள் கொடுக்குறோம் ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கெடுத்து இப்போ இறந்துட்டான் போயிட்டாலும் அதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துகிற அவசியமே இல்லை அதை தான் எடப்பாடியார் சொல்கிறாரு அது இது நாங்கள் வருவதற்கு வந்து இதுதான் காரணம்